கடைசியாக நாங்க ரசாயன பிணைப்புகள்னு சொல்ற அந்த அலகுல வந்து என்ன எது வரைகிறத பத்தி பார்த்தோம்னு சொன்னா வந்து லூயிஸ் கட்டமைப்புகள் வரைகிறத பத்தி பார்த்தோம். சரி, இந்த ரசாயன பிணைப்புகள் அதாவது என்ன, மூலகங்கள் வந்து என்ன சேர்ந்து சேர்வைகள் உருவாக உருவாக்கக்குள்ள அவங்களுக்கு இடையில என்ன செய்யும்னு சொன்னா வந்து ரசாயன பிணைப்புகள் உருவாகும். பிணைப்புகள் உருவாகிட்டா என்ன செய்யும், அந்த சேர்வை உருவாக போகுது. இந்த ரசாயன பிணைப்புகளை பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டு வகையாக காணப்படுகிறது. ஒன்று வந்து அயன் பிணைப்பு, ரெண்டாவது வந்து பங்கீட்டு வலு பிணைப்புன்னு சொல்லி இரண்டு வகையாக காணப்படுகிறது. இப்ப அயன் பிணைப்பு எப்படி வச்சு கண்டு எதை வச்சு கண்டுபிடிக்கிறது, பங்கீட்டு வலு பிணைப்பை எதை வச்சு கண்டுபிடிக்கிறதுன்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு உங்களுக்கு எது தேவை, ஆவர்த்தன அட்டவணை தான் தேவை. உங்களோட ஆவர்த்தன அட்டவணையில் இருக்கிற மூலகங்கள்ல வந்து பிசிடி அவங்க பிசியை வந்து நாம என்னென்னு சொல்லுவோம்னு சொன்னா வந்து உலோக போலின்னு சொல்லி சொல்லுவோம். பிசிக்கு முன்னுக்கு இருக்கிற ஆக்களை நாம் என்ன செய்ய சொல்லுவோம், உலோகம் என்று சொல்லுவோம். இதுல ஐதரசன் மட்டும் விதிவிலக்கு. ஐதரசன் வந்து என்ன இருக்கப்படுறாரு, ஒரு அல்லுலோகமாக இருக்கப்படுறாரு. அது மாதிரி பிசிக்கு பின்னுக்கு இருக்கிறார்கள் நாம் என்ன சொல்லுவோம் வந்து அல்லுலோகம் என்று சொல்லுவோம். சரி, இப்ப கவனிச்சு கொள்ளுங்க. அப்ப உங்களுக்கு சேர்வைனா தெரியும் வந்து என்ன, ரெண்டு அல்லது ரெண்டுக்கு மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து வந்தால் அது சேர்வை. இந்த சேர்வைகள் காட்டில உருவாகக்குள்ள கட்டாயம் பிணைப்புகள் உருவாகி அது அயன் பிணைப்பா அல்லது பங்கீட்டு பிணைப்பான்னு சொல்லி எப்படி விளங்கிக் கொள்றேன்னு சொல்லி பார்க்கறது நம்மளோட இந்த நோக்கம் வந்து. அப்ப அயன் பிணைப்புன்னு சொன்னா நல்லா ஞாபகம் வச்சுக்கொள்ளுங்க, ஒரு உலோகமும் அது மாதிரி இன்னொரு அல்லுலோகமும் சேர்ந்து வந்தா அந்த சேர்வை என்ன இருக்கும்னு சொன்னா வந்து அயன் பிணைப்பாக இருக்கும். அந்த சேர்வைகளுக்கு இடையில காணப்படுற பிணைப்பு என்ன இருக்கும்னு சொன்னா அயன் பிணைப்பாக இருக்கும். அது மாதிரி தான் இன்னொன்று வந்து ஒரு உலோகம் பிளஸ் ஒரு மூலிகமும் சேர்ந்து வந்தா, மூலிகம் அல்லது பல் பல்லாணு சேர்ந்து வந்தாலும் அங்க உருவாகிற பிணைப்பு வந்து என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா அயன் பிணைப்பாக இருக்க போகுது. பங்கீட்டு வலை பிணைப்புனா தெளிவாக விளங்கிக் கொள்ளுங்க வந்து அல்லுலோகமும் பிளஸ் அல்லுலோகமும் சேர்ந்து வர சேர்வைகள் இருக்கிற பிணைப்பு வந்து பங்கீட்டு வலை பிணைப்பாக இருக்கும். சரியோ, இப்ப உதாரணங்கள் பார்ப்போம், கவனிச்சு கொள்வோம். எதுக்கு பார்க்க போறோம், அயன் பிணைப்புக்கும் பங்கீட்டு வலு பிணைப்புக்கும் உதாரணங்கள் பார்க்க போறோம். அப்ப அயன் பிணைப்பு என்ன, உலோகம் அல்லுலோகம். அப்ப என்ன, பிசிக்கு முன்னுக்கு இருக்கிற எல்லாரும் ஐதரசன் தவிர்த்த எல்லாரும் உலோகம், பின்னுக்கு இருக்கிறார்கள் அல்லுலோகம். உதாரணமாக வந்து என்ன செய்யுது, லித்தியம் சொல்ற ஒரு உலோகம் வந்து ஆக்சிஜனும் சேர்ந்து ஆக்சிஜன் சொல்ற அல்லுலோகம் சேர்ந்து வந்திருக்குன்னு சொன்னா அயன் பிணைப்பு. நீங்க எப்படி சேர்வு வந்திருக்கீங்கன்னு சொன்னா முன்ன முன்னுக்கு இருக்கிற மூலத்தை பாருங்க, பிசிக்கு முன்னுக்கு இருக்கு, அப்ப இது ஒரு உலோகம், ஆக்சிஜன் வந்து என்ன ஒரு அல்லுலோகம். இப்ப இங்க இருக்கிற இவங்களுக்கு இடையில காணப்படக்கூடிய பிணைப்பு என்ன இருக்க போகுது, அயன் பிணைப்பாக இருக்க போகுது. அது மாதிரி தான் என்ன ஏஎல் சிஎல் த்ரீ கவனிச்சுக்கொள்ளுவோம். அலுமினியம் என்ன, இதுக்கு முன்னுக்கு இருக்கு உலோகம், குளோரின் எங்க இருக்கு, இதுக்கு பின்னுக்கு இருக்கு. அப்ப இப்படி ஒரு உலோகம் பிளஸ் அலுலோகம் சேர்ந்து வர எல்லாமே இருக்க போது அயன் பிணைப்பாக இருக்க போகுது. அது மாதிரி தான் என்ன இருக்கு, ஒரு உலோகம் பிளஸ் மூலிகம். உதாரணமாக என்ன, N A N O three sodium சொல்றது உலோகம் வந்து இது வந்து நைட்ரேட்னு சொல்ற என்ன இருக்க போகுது, ஒரு மூலிகமாக இருக்க போகுது. அது மாதிரி தான் என்ன சியூஎஸ்ஓ ஃபோர், சியூன்னு சொன்னா செப்பு, செப்புன்னு சொல்றது உலோகம், எஸ்ஓ ஃபோர்னு சொல்றது வந்து என்ன இருக்க போகுது, ஒரு மூலிகமாக இருக்க போகுது. அப்ப இப்படி வர எல்லாமே என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா வந்து என்ன இருக்க போகுது, ஒரு அயன் பிணைப்பாக இருக்க போகுது. அப்ப என்ன, ஒரு உலோகம் அல்லோகம் சேர்ந்து வந்தா அங்க இருக்கிறது அயன் பிணைப்பு. அது மாதிரி ஒரு உலோகத்துல ஒரு மூலிகம் நேற்று படிச்சோம், carbonate, C O three two minus, sulphate, S O four two minus, phosphate, இப்படி இவங்கள்ட்ட இந்த உலோகங்கள் நான் சேர்ந்து வந்தா அது உண்மையிலே இருக்க போகுது, அயன் பிணைப்பாக இருக்க போகுது. சரி, இப்ப பார்ப்போம் பங்கீட்டு வலுப்பிணைப்பு. பங்கீட்டு வலுப்பிணைப்பு என்ன? அல்லுலோகம் அல்லுலோகம். உதாரணமாக என்ன, கார்பன் சொல்ற ஒரு அல்லுலோகம், ஐதரசன் சொல்ற ஒரு அல்லுலோகம். அப்ப சிஹெச் ஃபோர். அப்ப இது எப்படி உருவாகுன்னு சொல்லி என்ன நேரத்தில் ரசாயன சூத்திரம்னு சொல்ற பாடத்துல விளங்கப்படுத்தியாச்சு. வலுவலை வச்சு நாம என்ன செய்யறது பார்க்கறது. அடுத்தது என்ன, என்ஹெச் த்ரீ, நைதரசன் அல்லுலோகம், ஐதரசன் அல்லுலோகம். அது மாதிரி என்ன, ஹெச் டூ ஓ, விளங்குதா? ஐதரசன் ஒரு அல்லுலோகம், ஆக்சிஜன் ஒரு அல்லுலோகம். எப்படி வரதெல்லாம் என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா வந்து என்ன இருக்க போகுது, அது ஒரு பங்கீட்டு வலுப்பிணைப்பாக இருக்க போகுது. அது மாதிரி தான் இன்னொன்று என்ன, சிஓ டூ, விளங்குதோ? அது மாதிரி என்ன, ஹெச் டூ, ஐதரசன் ரெண்டு சேர்ந்து வர இதெல்லாம் என்ன இருக்க போகுதுன்னு சொன்னா பங்கீட்டு வலுப்பிணைப்பாக இருக்க போகுது. இதுல இன்னொன்று சொல்லி தர முடிஞ்சு கொள்ளுங்க. எக்ஸாம்ல என்ன பின்வரும் பங்கீட்டு வலுப்பிணைப்புகள்ல எதுல அதிகூடிய பங்கீட்டு வலுப்பிணைப்பு காணப்படும் சொல்லி கேட்பாங்க. சரியா? அப்ப அதுக்கு எதை வச்சு கவனிக்கிறேன்னு சொன்னா கவனிச்சு கொள்ளுங்க. வந்து நம்ம லூயிஸ் கட்டமைப்பு வரைகிறதுக்கு என்ன செய்யும், வலுவளவு பார்ப்போம். ரெண்டுக்கும் மேற்பட்ட மூலகங்கள் சேர்ந்து வந்தா எது குறைவாக இருக்கோ அதை வச்சு தான் நம்ம என்ன செய்வோம், அவங்களோட வலுவளவு பார்ப்போம் வந்து. சரியா? அப்ப கவனிச்சு கொள்ளுங்க. சிஹெச் ஃபோர்ல பாத்தீங்கன்னு சொன்னா வந்து என்ன எதுக்கு வலுவளவு பார்ப்போம், நாங்க கார்பனுக்கு தான் பார்ப்போம். ஏன் கார்பன் தான் குறைவா இருக்கு. கார்பனுக்கு பாத்தீங்கன்னு சொன்னா என்ன, ஒன்று ரெண்டு மூணு நாலு, மூணு ரெண்டு ஒன்று பூஜ்ஜியம். அப்ப கார்பனுக்கு நாலு. அப்ப இங்க என்ன உண்மையாகவே நாலு பிணைப்புகள் காணப்படும். நாலு என்ன பிணைப்பு, பங்கீட்டு வலு பிணைப்பு. அதாவது வச்சு மதிக்கிற அல்லுலோகம் அல்லுலோகம். அப்ப உண்மையாக இதுல இருக்கிற பிணைப்புகள் எண்ணிக்கை நாலு பங்கீட்டு வலு பிணைப்பு. அப்ப என்எஸ் த்ரீ பாருங்க, என்எஸ் த்ரீல எதுக்கு பார்க்கணும், நாம வந்து நைதரசனுக்கு பார்க்கணும். அப்ப ஒன்று ரெண்டு மூணு நாலு, அதுக்கப்புறம் நாலுல மூணு குறைச்சா மூணு. அப்ப இங்க இருக்கிற பங்கீட்டு வலு பிணைப்புகள் எண்ணிக்கை மூணு. ஹெச் டூ ஓ இதுல எதுக்கு பார்க்கணும் வந்து ஹெச் டூ ஓல ஆக்சிஜனுக்கு பார்க்கணும். ஆக்சிஜனுக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு மூணு ரெண்டு. அப்ப இங்க இருக்கிற பிணைப்புகள் எண்ணிக்கை ரெண்டு. அது மாதிரி சிஓ டூ, சிஓ டூல எதுக்கு பார்க்கணும், குறைவாக இருக்கிறது கார்பன் பார்த்தீங்கன்னு சொன்னா பார்த்தாச்சு, கார்பனுக்கு எத்தனை வரும், நாலு வரும். ஹெச் டூ, ஹெச் டூன்னு சொன்னா ரெண்டு ஹைட்ரஜன் சேர்ந்து வருகிறது. அப்ப இவங்களுக்கு இடையில காணப்படுறது நீ எனக்கு போகுது ஒன்றாக காணப்பட போகுது. அப்ப எக்ஸாம்பிள் எப்படி கேட்பான், அப்படி என்ன நாலு விடையை தந்தோடு பின்வரும் பங்கீட்டு வலு பிணைப்புக்குள்ள அதிகூடிய பங்கீட்டு வலு பிணைப்பு காணப்படுறது. அப்ப என்ன வரும், நாலு வர விட தான் வரும். சில நேரம் ஸ்பெசிஃபிக்காக கேட்பான், பின்வரும் சேர்வைகள்ல இரண்டு பங்கீட்டு வலு பிணைப்புகள் காணப்படுற சேர்வதுன்னு சொல்லி கேட்பான். அப்ப அதுக்கு எது வரும், ரெண்டு எதுக்கு வருதோ வலுவளவு எத்தனை வருதோ அதான் என்ன இருக்க போகுது, அங்க இருக்கிற பங்கீட்டு வலு பிணைப்பாக இருக்க போகுது. அப்ப இதுல விளக்கா இதுதான் வந்து கட்டாயம் என்ன நிறைய எம்சிக்யூ அது மாதிரி ஸ்ட்ரக்சர் எல்லாம் முதல்ல வாரது ஆவர்த்தன அட்டவணை கேள்வி எல்லாம் கட்டாயம் என்ன செய்யுங்க, எல்லாரும் செய்து கொள்ளுங்க. ஓகே.